Hi friends, எவ்வளோ தான் நியூ டைப் ஆஃப் ஃபுட்டெல்லாம் வந்தாலுமே கூட நம்மளுடைய ட்ரெடிஷ்னல் டிஃபன் ரவா உப்புமா பிடிக்காதவங்க யாராவது இருக்க முடியுமா? நல்லா தாராளமாக எண்ணெய் விட்டு டேஸ்ட்டாக எவ்வளோ சூப்பராக இருக்குன்ட்டு பாருங்கள். ஆல்ரெடி கிட்ஸுக்கு போட்டு நான் ஊட்டிட்டுட்டேன். இப்போது நாம் கொஞ்சம் போட்டு சாப்பிட்லாம். இதுக்கு மேலே சாப்பிட முடியாது, சாப்பிட்டுட்டு வேணால் அதுக்கப்புறம் போட்டுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நைட் டைமில் எப்போவுமே லைட் ஃபுட்டாக எடுத்துக்கோங்க. அதுவும் பார்த்திங்கன்னா night seven thirty to eight ஓ கிளாக்குள்ளே மேக்ஸிமம் சாப்பிட்டுடுங்க. சாப்பிட்டுட்டு என்ன பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக சாப்பிட்ட உடனே அட்லீஸ்ட் ஃபைவ் மினிட்ஸாவது கண்டிப்பாக வாக்கிங் போங்க, சரிங்களா? ஈஸியாக டைஜஸ்ட் ஆகும். டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா கொத்தமல்லி இப்போதைக்கு எமர்ஜென்சிக்கு இல்லை, பட் இருந்தாலுமே இருக்கக்கூடிய திங்ஸ் வச்சு வெங்காயம், கருவேப்பிலை, வரமிளகாய் இதெல்லாமே சால்ட்டு அளவாக ஆட் பண்ணி டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், ரவா உப்புமா நல்லா இலகுவாக டேஸ்ட்டாக செஞ்சதுனால கிட்ஸு கேட்டு கேட்டு ரெண்டு டைம் சாப்பிட்டுட்டாங்க நல்லா வயிறு ஃபுல்லாக. நம்ம அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஃபுட் ஐட்டம்ஸ் பார்த்திங்க அப்படின்னா ஹெல்த்தியாகவும் இருக்கணும், ஓரளவுக்கு டேஸ்ட்டாகவும் இருக்கணும், ஓகேங்களா? அந்த மாதிரி பார்த்துக்கோங்க. சம் வீட்டில் எதுவும் இல்லை எமர்ஜென்சிக்கான ஒரு டிஃபன் அப்படின்னா டக்குன்னு நமக்கு கை கொடுக்கக்கூடியது நம்மளுடைய ரவா உப்புமா தான், சரிங்களா? ஜென்ஸு லேடிஸ் எல்லாருக்கும் ஏதாவது சம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எங்கேயாவது வெளியில் போயிட்டு வரோம் அப்படின்னா லேட் நைட் ஆகிடுச்சி, சமைச்சி சாப்பிட்டே ஆகணும் அப்படின்னா டக்குன்னு நமக்கு ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு டிஃபன் தான் ரவா உப்புமா, சரிங்களா? அது எப்போவாது கண்டிப்பாக நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னா நல்லா அளவோட டேஸ்ட்டாக செஞ்சு சாப்பிடுங்க. Okay friends, bye.